மதச்சார்பற்ற ஜனதா தள தலைவரும் முன்னாள் பிரதமருமான தேவகவுடாவின் பேரன் பிரஜ்வால் ரேவண்ணா மீது அடுத்தடுத்து பாலியல் புகார்கள் குவிந்ததால் அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய பரபரப்பை கிளப்பியது. தேவகவுடாவின் மகனும் பிரஜ்வால் ரேவண்ணாவின் தந்தையுமான ஹெச் டி ரேவண்ணா முன்னாள் அமைச்சராகவும் பதவி வகித்துள்ளார். தேவகவுடாவின் மற்றொரு மகன் குமாரசாமி கர்நாடகாவின் முன்னாள் முதலமைச்சராகவும் இருந்தார். இப்படி அரசியல் பாரம்பரியமிக்க குடும்பத்தைச் சேர்ந்த பிரஜ்வால் ரேவண்ணா மீது பரபரப்பு பாலியல் புகார்கள் குவிந்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மக்களவைத் தேர்தலில் கர்நாடகாவின் பதினான்கு தொகுதிகளுக்கு கடந்த இருபத்தி ஆறாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற்றது. பாஜக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள மதச்சார்பற்ற ஜனதா தளத்தில் ஹாசன் தொகுதியின் எம்பி பிரஜ்வால் ரேவண்ணா மீண்டும் அதே தொகுதியில் போட்டியிட்டார். அவருக்காக முன்னாள் பிரதமர் தேவகவுடா தொன்னூற்றி ஒரு வயதிலும் நேரடியாக வந்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். வாக்குப்பதிவுக்கு மூன்று நாட்களுக்கு முன்னதாகத்தான் பிரஜ்வால் தொடர்பான ஆபாச வீடியோக்கள் ஹாசன் பகுதியில் வைரலாக பரவியது. பெண்களின் அனுமதி இல்லாமல் பிரஜ்வால் பாலியல் தொந்தரவு கொடுக்கும் போது எடுக்கப்பட்ட வீடியோக்கள் அவை என கூறப்படுகிறது. பென்டிரைவ் ஒன்றில் பிரஜ்வால் தொடர்பான இரண்டாயிரத்து எண்ணூறு ஆபாச வீடியோக்கள் இருந்ததாகவும் அவற்றில் இருந்த பல வீடியோக்கள் அடுத்தடுத்து இணையத்தில் கசிந்ததாகவும் கூறப்படுகின்றது. இந்த விவகாரத்தில் தேர்தல் பிரச்சாரத்தின் போதே கண்டனங்கள் எழுந்த நிலையில் தற்போது கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா சிறப்பு விசாரணை பிரிவு அமைத்து விசாரிக்க உத்தரவிட்டுள்ளார். குறிப்பாக ஆபாச வீடியோக்கள் தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்கும்படி மாநில மகளிர் ஆணையத்தில் பெறப்பட்ட புகார்களின் அடிப்படையில் அதன் தலைவர் நாகலட்சுமி சௌத்ரி முதலமைச்சர் சித்தராமையாவுக்கு கடிதம் அனுப்பியிருந்தார். குறிப்பாக உதவி கேட்டு வந்த பல பெண்களிடம் ஆசைக்கு இணங்க வேண்டும் என பிரஜ்வால் வற்புறுத்தியதாகவும் பல பெண்களை பாலியல் பலாத்காரம் செய்துள்ளதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. பலரின் அனுமதியின்றி வீடியோக்களும் பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த புகார் தொடர்பாக விசாரணை நடத்திய மாநில மகளிர் ஆணையம் மிகப்பெரிய அதிகாரம் படைத்த அரசியல்வாதி ஒருவரால் பல பெண்கள் பாலியல் பலாத்காரத்திற்கு உட்படுத்தப்பட்டுள்ளார்கள் என தெரிவித்திருந்தது. அதன் அடிப்படையில் முதலமைச்சர் உத்தரவின் பேரில் ஏடிஜிபி பி கே சிங் தலைமையில் அமைக்கப்பட்ட சிறப்பு விசாரணை குழுவில் ஒரு பெண் அதிகாரி உட்பட மூன்று எஸ்பிக்கள் இடம்பெற்றுள்ளனர். இந்த விவகாரம் விஸ்வரூபம் எடுத்த நிலையில் பிரஜ்வால் வெளிநாடு தப்பிச் சென்று தலைமறைவாகியுள்ளதாகவும் அவர் ஜெர்மனியில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. மிகப்பெரிய பாலியல் புகாருக்கு உள்ளான பிரஜ்வால் ரேவண்ணாவின் மதச்சார்பற்ற ஜனதா தளத்துடன் கூட்டணி வைத்திருக்கும் பாரதிய ஜனதா கட்சி இது குறித்து பதிலளிக்க வேண்டும் என கர்நாடக துணை முதலமைச்சர் டி கே சிவக்குமார் வலியுறுத்தியுள்ளார். இந்த பாலியல் புகார் தொடர்பாக முதல் கட்டமாக ஒரு பெண் புகார் அளிக்க முன்வந்த நிலையில் அடுத்தடுத்து பாதிக்கப்பட்ட பல பெண்கள் புகார் அளிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அவர்களிடம் பெறப்படும் வாக்குமூலத்தின் அடிப்படையில் பிரஜ்வால் இந்தியா திரும்பும்போது போலீசார் கைது செய்யலாம் என போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில் போட்டியிடும் மதச்சார்பற்ற ஜனதா தளத்தின் வேட்பாளரான பிரஜ்வால் மீது பல பெண்கள் பாலியல் புகார் அளித்த நிலையில் சிறப்பு விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டது அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.